வந்து தனிப்பட்ட தாக்குதல்களை செய்து கொண்டிருக்கிற மாதிரி எனக்கு ஒரு தெரியுது அந்த சங்க அது கிடக்கி இது கிடக்குன்னு சொல்லி குளர்ன வன்னி ஊழல் இப்ப வந்து அப்படியே மூடிட்டு பா கேக்கல எனக்கு என்றால் நான் யாரை பத்தியும் ஒன்றுமே கதைக்க போகிறேன் நான் சங்க சரி என்னன்னு சொல்ல பிள்ளைன்னு சொல்லியில ஆனால் கதைச்சா வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வந்து இப்ப மூடிட்டு திடீர் ரெண்டு பார்த்தால் ஆஹ் மனுரன் என்று சொல்லுது திடீரெண்டு பார்த்தால் அர்ச்சுனா நெல்ல என்று சொல்லுது அந்த ஒரு கொள்ளையில ஒன்றும் இல்லாம ரெண்டா ஊழலை பற்றி கதைங்கோ அல்லது வந்து அரசியல்ண்டா அரசியல பற்றி கதைங்க திடீரென்று பார்த்தா என் பி இருக்கிற ஒரு வேர்பாடரை போட்டு அவன் நெல்லவனு அவனுக்கு ஒரு இது உண்டு திடீர்னு பார்த்தா என்ன எந்த வேட்பாடு நீ தோண்டு ஏதாவது ஒரு ஒரு கொள்ளையில நில்லுங்கடாப்பா ஏதாவது உங்களோட வன்னி ஊழல் பனி இருந்தா அதுக்கு ஊழலை போடுறீங்க எனக்கு கண்டாலும் இதை பார்த்தேன்டா அது ஊர்ச்சனம் போடுற பாம்பு தும்பு இல்லாதே நீங்க போட்டு கொண்டு இருக்கிறீங்களோ ஒரு இருக்குது என்ன பத்தியும் போடுவீல் நினைக்கிறேன் கரியா போடுங்க ஒரு பிரச்சனையும் இல்லை நான் அதுகளுக்கு பயந்தால் இல்லை எனக்கு என்னென்றால் ஆஹ் இப்படியே இப்ப நர்ஸ் மேட்ட இந்த படங்கள் இது ஹெல்மெட்டது போடிகள கொஞ்சம் ஜோசி யோசிக்கணும் தனிப்பட்ட வாழ்க்கை ஒரு நர்ஸ் ஒரு டாக்டர் எவ்வளவு கஷ்டப்பட்டு வாழ்ந்தோம் ஆனா ஆனா இவ்வளவு இல்லாம இருந்தாலும் கிண விடயங்களை நான் பார்த்துருக்கிறேன் கிண நர்சிங் ஸ்டாஃப் வந்து இப்போ ஒரு சில நர்சிங் ஸ்டாஃப் வந்து சில சில பல பிள்ள பிள்ளைகளை வருது உங்களுக்கு தெரியும் வயசாளி கை போன கதை அது எல்லாம் தெரியாதுனால அது இக்னோரன்ஸா இல்லையா என்றது வந்து நெக்லிகன்ஸ் இப்ப நூறுக்கு நூறு வித எல்லா டாக்டர்ஸும் சரியா வேலை அது நூறுக்கு நூறு விதம் எல்லா நர்சிங் ஸ்டாஃபும் சரியா வேலை செய்யலாது அதான் உண்மை அரசியல் கைதிகளை விடுவிக்க போறோம் தமிழருக்கு நியாயம் தரப்போறோம் அரசியல் அமைப்பை மாற்ற போறோம் காலம் காலமா இவங்க சொல்ற ஒரே ஒரு மக்களை மாற்ற ஒரே ஒரு விடியம் நாங்கள் எல்லாத்தையும் மாற்ற போறோம் இது மக்களுக்கான அரசு இது தமிழருக்கான அரசு அடி கள்ளர் நானும் அதை நம்பினேன் பரவாயில்லை என்னென்னால் ஹர்ஷனா நானேக சொல்லியிருப்பார் அரசியல் கைதிகள் இல்லை என்று அதையும் தாண்டி பிமல் ரத்நாயக யார் இந்த பிமல் ரத்நாயக என்றால் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்துல கதைக்கிற விடயங்களை ஒளிபரப்ப ஒலிய ஒளி பரப்ப கூடாது என்ற கதாநாயக கதாநாயகமா என்றால் அல்லது சபாநாயகரின் சபை முதல்வர் அல்ல சபாநாயகரின் அந்த முடிவுக்கு அவரை தூண்டிய முக்கிய புள்ளி அரசாங்கத்தின் புள்ளி அது என்று சொல்லி அன்மேல ஊழல் ஒழிப்பு வண்ணி எனக்கு எனக்கு கண்ணில் காட்டாத ஒரு ஒரு இதா மாறிக்கொண்டு போறீங்க நீங்கள் என்னென்றால் ஏதோ எழுத வேணும் அண்டு என்றது காண்டி தம்பி நீங்க சும்மா அரசியலை முக்குத்தனம் எழுத கூடாது இப்ப இந்த வீடியோட தெரியும் அந்த ஊழல் ஒழிப்பு அணி வண்டி என்றே இல்லை என்று இப்ப நீங்கள் ஆஹ் இப்படித்தான் இதே எங்கண்டு நானும் ஒரு காலத்துல நம்பி அன்பகுமார திசா நாயக வந்தா நீங்கள் அதே மாதிரி நினைக்கிறீங்களோ தெரியல இதே எங்களுடைய தமிழடியான் கூட அன்ரகுமாரசா நாயக்கண்ட திட்டங்கள் என்ன பிளான் என்ன என்று திசா நாயகவுக்கே தெரியாத ஒன்று ரெண்டு திட்டங்களை தமிழடியான் இவர் செய்ய போறார்கிட்ட சொன்ன வரலாறு நேரடியாவே தமிழன் நம்பர் நம்பரும் இருக்கிற நான் நேர கதைக்கிறேன் தமிழடியான் இந்த வீடியோ பார்ப்பார் அவருக்கே தெரியும் நான் கதைக்கிறேன் இரண்டாயிரம் நாங்கள் கதைச்சு பேசி போடுற ஒன்று அவர் எனக்கு தார மோரல் சப்போர்ட்ன்றது அவருடைய தமிழ் தேசியம் சார்பான நிலைப்பாடு தமிழ் மக்களுக்கு சார்பான நிலைப்பாடு ஒளிய மற்றபடி நான் ஒன்று மேண்ட வரை இல்ல ஒரு சில வசனங்களை அவர் போட்டிருப்பாரு எனக்கு மெசேஞ்சர்ல போட்டிருக்க டாக்டர் நீங்க கவனமாயிருங்கோ ப்ளீஸ் பி சேஃப் அண்ட் ஒன்று ரெண்டு வசனங்கள் ஒன்று ரெண்டு வசம் அவ்வளவுதான் அதை தாண்டி எந்த இதையும் நான் தமிழனியோட கண்டாக்ட் பண்ணதும் இல்லை கதைச்சரும் இல்லை நான் இது என்ன சொல்ல வரேன்டால் அது மெசஞ்சர்ல எங்களுடைய ஹர்ஷன நாணயக்காரன் அந்த கருத்துகள் வந்து இப்ப மீண்டும் ரத்நாயகர் சொல்லி இருக்கிறார் இல்ல வெரிசாரி நாங்க அரசியல் கைதிகளை விடுவிக்க போறதில்லை அரசியல் கைதிகளை ஒருபோதும் விடுவிக்க போறது இல்லைன்னா அவர் மாபெரும் குற்றவாளிகள் தலத மாளிகைக்கு கொண்டு வைத்தவர்கள் மத்திய வங்கிக்கு குண்டு வைத்தவர்கள் அடே மத்திய வங்கியில இருந்து காசு அடிச்சுட்டு போன உடனே நாப்பத்தி எட்டு மணி தேர்தல கொண்டு வாக்கு வாகு போட்ட நீங்கள் கடைசியா நீங்க சாமர சம்பத்தை பிடிச்சு வச்சிருக்கீயா அந்த பாவம் நடக்கலாம் கொண்டு ஜெயில போட்டிருக்கிறீர்கள் அதையும் இன்னும் உங்களுடைய அரசியல் சித்த விளையாட்டுகள் இருந்துட்டு போடும் ஆனா இதே விமல் ரத்நாயக தான் இந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி தொடக்கம் எல்லாருமே விமல் ரத்நாயகன் நல்ல நேர்மையானவர் நேர்மையானவர் நானும் அப்படிதான் நச்சேன் தொடக்கத்துல எனக்காவும் பாராளுமன்றத்துல கதை கட்டாயம் கொடுக்கலண்டு குளறினால் தான் விமல் ரத்நாயக்க கடைசியா முகங்கள் வந்து உண்மையாகவே தெரிஞ்சிருக்கு அதான் உண்மை சோ இவர்கள் ஒரு மாபெரும் குற்றவாளியல் தான் அவர்கள் அதாவது உங்களுக்கே தெரியும் செம்மணியில கொலை செய்த கொலகாரண குழந்தை உட்பட கொலகாரம் சாட்சியம் சொல்லி சாட்சியம் சுட்டி காட்டினா பிறகு ஊடு நீதிமன்றம் மரண தண்டனை கொடுத்தா அதாவது கொலகாரண்டா கொலாரம் அப்படி பெரிய கொலகாரம் சிம்மணில கிருஷ்ணாந்தி பட படுகொலை வழக்குல ஒரு பெரிய ஒரு குலகாரன் ஒரு ஆமிகாரன் அவனை நீங்கள் என்ன செஞ்சிருக்கிறீங்க என்று சொன்னால் அரசாங்கம் மன்னிப்பு கொடுத்து அனுப்பியிருக்கிறீர்கள் அது உங்களுடைய உரிமை ஆனால் அது அரசாங்க ஜனாதிபதி ஜனாதிபதி மன்னிப்பு கொடுத்துருக்கீங்களா ஆனால் எந்த குற்றமும் நிரூபிக்கப்படாமல் விமல் தத்நாயகர் யாராவது சொல்லுங்கடா நீங்க உங்களோட கட்சிதானே எல்மண்டா சொல்லுங்க இத கேட்டு வந்திருக்கிறார்கள் எந்த குற்றமும் நிரூபிக்கப்படாம இருக்கிறார்கள் தான் எங்களுடைய அரசியல் கைதிகள் அல்லது அவருடைய வழக்குகள் எடுபடாம வாசிக்கப்படாம சாட்சியங்கள் இல்லாம காலங்காலமா ஜெயிலுக்குறாங்க எங்களுடைய என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தமிழ் கதைக்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக விழாவை ஜெயில கிடைக்கிறாங்க அவங்களை நீங்கள் பிடிச்சு வச்சு கொண்டு அவங்களை அரசியல் செய்து அதுல எங்கள சிறிதரன் பாராளுமன்ற உறுப்பினர் சிறுதரன் உட்பட அனைவருமே இங்க போய் கதைக்கிறது தமிழர் இருக்காது உங்க யாருக்குமே அவைய பற்றி அக்கறை இல்லை இவன் எனக்கு கூட என்ன செய்திருக்கிறான்னு கேட்டா நான் தலைகுனியை தான் வேணும் இந்த ஆறு மாதத்துல வந்து பார்லிமெண்ட் மெம்பரா வந்து ஆறு மாதத்துல ரெண்டு நாள் பார்லிமெண்ட்ல காய்ச்சிருக்க வேற ஒன்றுமே என்னால செய்யலாம இருக்கு ஆனா நான் இந்த அரசாங்கத்துக்கு முட்டு கொடுக்கறது இல்ல சரிதானே ஆனால் என்னோட ஸ்ரீதரன் அவர்கள் அங்காலே ஒரு கேம் இஞ்சால ஒரு கோயம் அங்க ஒரு டபுள் கேம் இஞ்சி ஒரு டபுள் கேம் நெத்திர திருநரையும் பூசிக்கொண்டு எங்களுடைய தமிழினம் இன்றைக்குதான் மாத்த விளாங்கி கொள்றதோ அன்றைக்குதான் இதுக்குரிய வெடிவு இருக்கும் இப்ப தெளிவா சொல்லி இருக்கிறார்கள் இல்ல அரசியல் கைதிகளை நாங்கள் விடுவிக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் இப்ப எங்களுடைய இளங்குமரன் ரஜீவன் சார் இல்லை என்றால் அரசியலை விட்டு போகணும் ஏனண்டா சும்மா அந்த அஜீவன் என்னென்றால் சும்மா அந்த மூணு லட்சம் ரூபாய் அங்க ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் இங்க கொடுங்க சொல்லி கலைகரை விட்டு போட்டு எங்களுக்காக செத்த எங்களுக்காக சா துணிஞ்ச அவங்க அதுல குற்றம் நிரூபிக்கப்படாமல் இருக்கிற அவங்கள சற்று பாக்கணும் இதோட பயங்கர கவலைக்குரிய விடயம் என்பிபி அரசாங்கத்தின் உண்மையான முகாம் இப்போதான் தெளிவாக வந்திருக்கிறது அவர்கள் ஒருபோதுமே எங்களுடைய சகோதரங்களை ஆஹ் விடுவிக்கப்பட போறதில்லை தமிழ் பேசுகிறோம் என்கிற காரணத்துக்காக சிறையில் அடைக்கப்பட்ட வழக்குகள் நடத்தப்படாத அல்லது சாட்சியங்கள் இல்லாம வழக்குகள் நடத்தப்படாம அல்லது அரசியல் காரணமாக குற்றவாளிகளாக தண்டிக்கப்பட்ட அரசியல் என்று உங்களுக்கு தெரியும் இனப்பிரச்சனை என்ற ஒரு அரசியல் தண்ணிக்குபடி எங்களுடைய சகோதரங்கள் ஆனந்த சுதா உட்பட உங்களுடைய சகோதரங்களை விடுவிக்க மாட்டோம் என்று என் பிபி அரசாங்கம் சொல்லி இருக்கிறது ஒரு தெளிவான பாதில் எங்களுக்கு என்னென்றால் இனிமேல் எங்களுடைய அரசாங்கம் இப்படிதான் எங்களை மாத்த போது பாலம் காலமா இந்த சிங்கள அதே வேலையை தான் இவர்களும் செய்ய போகிறார்கள் அதுல எந்த சந்தேகம் இல்லை இப்ப நான் கேள்வி கேட்க ஆசை எனக்கு எங்களுடைய இளங்குமரன் அவர்களுக்கும் எங்களுடைய பவானந்த ராஜா அவர்களுக்கும் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர்களுக்கும் அது தவிர எங்களுடைய அமைச்சர் அமைச்சர் எல்லாம் அமைச்சர் மாதிரி நடந்து கொள்ளும் ஆஹ் ரஜீவன் அவர்களுக்கும் நாங்கள் கேட்கிற கேள்வி இப்ப நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க என்பதுதான் ஏனென்றால் மாத்து கொண்டு அதுக்கு ஒரு ஓட்டொண்டை போட்டு நாங்கள் எங்கெண்ட ஆக்களை கூடாளி காம்புகள் அங்க அனுப்ப எங்கெண்ட கூடாளி காம்புகள் மேடையில் ஏறி இருந்தது என்ன கதைக்கிறான்னு தெரியாது முக்கியமா இளங்குமரன் போன்ற ஆக்கள் வந்து எங்களுக்கு ஒரு சாபகேடு அது உங்களுக்கு விளங்கினா சரி இவருடைய உண்மையான நிறம் வெளிப்பட்டிருக்கிறது இருக்கிறது இதை நீங்கள் விளங்கி கொள்ள வேணும் அதாவது எங்களுடைய அரசியல் கைதிகளை விடுவிக்க மாட்டோம் என்றது நேரடியா சொல்லிக்கலாம் அவங்க பெரிய மாபெரும் குற்றவாளிகள் என்று சொல்லி இருக்கேன் குற்றமே என்ன நிரூபிக்கப்படாம இருக்கிற அரசியல் கைதிகளை கூட மாபெரும் குற்றவாளிகள் என்று பிமல் ரத்நாயகர் சொல்லியிருக்கிறார் இனி வேற ஜனாதிபதி வாரார் பிரதமர் என்று நீங்க யாராவது ஓடி போய் நீங்க அந்த கூட்டங்களை நிப்பீங்களா இருந்தால் ஒரு மானம் இல்லாத ஒரு உடுப்பு போடாம நீங்க போய் நிக்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு உடுப்பை போடாம நிக்கலாம் என்றா நானும் அந்த பிள்ளைய விட்டுருக்கேன் நாவ என்ன நீங்கள் அதே மாதிரியே பேசலாம் இதே ஜனாதிபதிக்கு தன்னடா ஓட்பட சொன்னே என்று விட்ட பிள்ளைகளை நான் பிள்ளைய ஏற்றுக்கொள்றோம் நீங்க கன கொண்டது ஏற்றுக்கொள்றதுக்கு தயாராக அதான் பிரச்சனை சற்று சிந்தியுங்கோ என்னடால் இது எங்களுடைய மான பிரச்சனை மட்டுமில்லை எங்களுடைய தமிழ் இனத்தின் எதிர்காலத்தை கேள்விக்குரியாக்குற பிரச்சனை சற்று சிந்தியுங்கள் அது வரை டாக்டர் ராமநாதன்